நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். இன்றைக்கு Namadhumedaiயில் நாம் பேச இருப்பது மிக மிக முக்கியமான, கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழகத்தை மட்டுமல்லாது உலகையே உலுக்கிய அந்த ஒற்றை கேள்வி, யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த கொடுமை குறித்து, அந்த கொடுமைக்கு துணை போனவர்கள் குறித்து, அந்த கொடூரன் ஞானசேகரனுக்கு பின்புலமாக பக்கபலமாக ஆதரவாக இருந்த அந்த சார் குறித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பியது. அதனைத் தொடர்ந்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் அந்த கேள்வியை எழுப்பியது. அதனைத் தொடர்ந்து திமுகவோடு இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் கூட அந்த கேள்வியை எழுப்பியது. ஒரு கட்டத்தில் திமுகவே அந்த கேள்வியை எழுப்பியது. இப்படி இருக்க அந்த கேள்வி என்பது ஏதோ அரசியல் கட்சிகளுடைய கேள்வி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுடைய, ஒவ்வொரு தாய்மார்களுடைய, ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களுடைய, பத்திரிகையாளர்களுடைய கேள்வியாகத்தான் யார் அந்த சார் என்கின்ற கேள்வி இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. அந்த சாரை கண்டுபிடித்து தண்டிக்கும் வரை அந்த கேள்வி ஓயப்போவதில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். இப்படி இருக்கையில் திடீரென்று திமுக அந்த கேள்வியை மழுங்கடிக்க செய்வதற்காக, அந்த கேள்வியை பின்னுக்கு தள்ளுவதற்காக இவன்தான் அந்த சார் என்று ஒரு வாசகத்தை முன்னெடுக்கிறது. திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அந்த வாசகத்தை ஏந்தி கொண்டு சட்டப்பேரவைக்கு வருகிறார்கள். எதற்காக இந்த முயற்சி? எதோடு எதை ஒப்பிடுகின்றீர்கள்? Namadhumedaiயை பொறுத்தளவில் யாருக்கு கொடுமை நடந்தாலும் அது கொடுமைதான். சின்ன கொடுமை, பெரிய கொடுமை அப்படியெல்லாம் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் நாட்டில் அன்றாடம் பல கொடுமைகள் நடக்கிறது. அதில் மிக மிக சில தான் முக்கியத்துவம் பெறுகிறது. அது என்ன மர்மம் என்று தெரியவில்லை. ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஊடகங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கும் பொழுதுதான் அந்த விஷயம் மிக அதிகமாக பேசப்படுகிறது, அது குறித்து போராடப்படுகிறது. நிர்பயாவாக இருக்கட்டும், ஆசிபாவாக இருக்கட்டும், இதுபோல் நிறைய விஷயங்களை உதாரணமாக சொல்லலாம். அப்படித்தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடுமை குறித்தும் ஒட்டுமொத்த உலகமே இன்று அந்த கேள்வியை கேட்கிறது. அதற்காக அண்ணாநகர் சிறுமிக்கு நடந்த கொடுமை சிறியது, அது குறித்து பேச வேண்டியதில்லை என்பது நமது கருத்து அல்ல. ஆனால் எதற்காக யார் அந்த சார் என்கின்ற பிரதான கேள்விக்கு இவன்தான் அந்த சார் என்று ஒரு தவறான பதிலை சொல்லி யார் அந்த சார் என்கின்ற கேள்வியை மழுங்கடிக்க பார்க்கிறது இந்த திமுக அரசு என்பதுதான் நமது கேள்வி.
யார் அந்த சார் என கேட்பதின் அர்த்தம் இந்த அரசுக்கு தெரியாதா? தமிழக அரசிற்கு தெரிந்து செய்கிறார்களா, தெரியாமல் செய்கிறார்களா? யார் அந்த சார் என்பது பாதிக்கப்பட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கொடுத்த வாக்குமூலத்தில் என்னை அப்படி ஒரு வன்கொடுமை செய்துவிட்டு அவர் ஒருவரோடு தொலைபேசியில் பேசினார். அப்பொழுது சார் சார் என்று பேசினார். பேசிவிட்டு என்னிடமும் அந்த சாரோடும் நீ இணங்கி போக வேண்டும் என்று மிரட்டினார் என்று மிக தெளிவாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் சொல்லவில்லை, Namadhumedai சொல்லவில்லை, தமிழக அரசின் காவல்துறையே தனது முதல் தகவல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. இதுதானே உண்மை. அப்படி இருக்கையில் யார் அந்த சார் என்பதை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு யார் அந்த சார் என்பதை மறைப்பதற்காகத்தான் இத்தனை முயற்சிகளும் நடக்கிறதா என்று நாம் அச்சப்பட வேண்டியிருக்கிறது. இவன்தான் அந்த சார் என்று அண்ணா நகரைச் சேர்ந்த ஒருவரை காட்டுகிறார்கள். அவர் அதிமுகவில் வட்டச் செயலாளராக இருந்தார். நாம் தவறு செய்தவனை தவறு செய்தவன் இந்த கட்சிக்காரன் என்று சொல்வதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் எவனாக இருந்தாலும் தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் எவருக்கும் மாற்று கருத்து இருக்கப் போவதில்லை. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதன் தலைமைக்கோ அதன் தொண்டர்களுக்கோ தவறு செய்பவர்களை தண்டிப்பதில் எப்பொழுதும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் யார் அந்த சார் என்பதற்கு அந்த சுதாகர் என்பவரை இவன்தான் அந்த சார் என்று சொல்வதன் மூலம் யார் அந்த சார் என்பதற்கு விடை கிடைத்து விட்டது என்று தமிழக அரசு சொல்ல விரும்புகிறதா என்பதுதான் Namadhumedai முன்வைக்கும் கேள்வி. அப்படி முன்வைத்து விட்டால் இவன்தான் அந்த சார் என்பதை நீங்கள் சொல்லிவிட்டால் யார் அந்த சார் என்கின்ற கேள்விக்கு உண்மையான பதில் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆகவே இதோடு இதை ஒப்பிடுவதன் மூலம் யார் அந்த சார் என்கின்ற கேள்வியை நீங்கள் மழுங்கடிக்க நினைப்பது அறத்திற்கு புறம்பானது, அநீதியானது என்பதை மட்டும் Namadhumedai இங்கே பதிவு செய்ய விரும்புகிறது. யார் அந்த சார் என்று சுதாகரை சொன்ன இந்த அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த சுதாகரோடு இவர் துறையில் இருக்கின்ற ஒரு பெண் காவல் ஆய்வாளரையும் கைது செய்திருக்கிறார்கள் அதே குற்றத்திற்காக. ஏன் அவரையும் சொல்லவில்லை? சொல்ல வேண்டியதானே. இதில் என்ன கட்சி அரசியல்?
ஞானசேகரன் செய்த குற்றமும் சுதாகர் அவர்கள் செய்த குற்றமும் ஒன்றா? ஞானசேகரன் செய்தது காட்டுமிராண்டித்தனமான ஒரு பாலியல் வன்கொடுமை. சுதாகர் அவர்கள் மீது அரசாங்கம் சொல்லியிருப்பது அந்த தவறு செய்த அந்த நபரை காப்பாற்றுவதற்கு இவர் கட்ட பஞ்சாயத்து செய்தார், முயற்சி செய்தார், காவல்துறையிடம் அழுத்தம் கொடுத்தார் என்பதுதானே. தவறு செய்தவனை காப்பாற்றுவது தவறுதான், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான். அதற்காகவே இவன் தான் அந்த சார் என்று நீங்கள் சொல்லிவிட்டால், இந்த ஞானசேகரன் பிரச்சனையில் அவனை காப்பாற்ற நினைத்தவர்கள், பிறகு இந்த யார் அந்த சார் என்பவரை காப்பாற்ற நினைப்பவர்கள், இவர்களையெல்லாம் என்னவென்று சொல்வது? ஏன் அந்த காவல் ஆய்வாளரை கைது செய்திருக்கின்றீர்கள்? எதற்காக? தவறு செய்தவனை காப்பாற்றுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்று. அப்படி என்றால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் மறுநாளே பத்திரிகையாளர்களை சந்தித்து காவல் ஆணையர் கொடுத்த பேட்டிக்கு என்ன பதில்? அவர் என்ன முயற்சி செய்தார்? தவறு செய்தவரை காப்பாற்ற முயற்சிக்கவில்லையா? அதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டவில்லையா? அப்படி என்றால் அவர்தான் அந்த சார் என்று நாம் சொல்லிவிடுவோமா? இது என்ன அறம் இருக்கிறது? ஆகவே Namadhumedai முன்வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் யார் அந்த சார் என்பதற்கு அறத்தின் வழி நின்று, நீதியின் வழி நின்று நிச்சயமாக அந்த கொடூரனை கண்டுபிடிக்க வேண்டும், மக்கள் முன் அடையாளப்படுத்த வேண்டும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் வரலாறு உங்களை மன்னிக்காது என்பதை மட்டும் Namadhumedai பதிவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.